பெலனருளும் கடவுள் இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பெலனை உனக்கு கொடுக்கிறவர். உபாகமம் எட்டு பதினெட்டு. ரஷ்ய சிறைச்சாலையில் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் நிமித்தம் கட்டப்பட்டவராய் தன் வாழ்வின் இருபது வருடங்களை இருட்டறையில் கழித்தார் பிஷப் விக்டர் பேலிக். ஒவ்வொரு நாள் மாலையிலும் சிறிய வைக்கோல் மெத்தை ஒன்று அவரின் சிறைச்சாலை அறையில் போடப்பட்டு ஏழு மணி நேரம் அதில் உறங்க அனுமதிக்கப்படுவார். மீதி பதினேழு மணி நேரமும் அந்த சிறிய அறையினுள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். நின்றாலோ அல்லது கீழே விழுந்தாலோ காவலர்கள் அடித்து கொடுமைப்படுத்துவார்கள். இருபது வருடங்கள் இப்படிப்பட்ட கொடுமையை சகித்த பின்னும் மேலும் நான்கு ஆண்டுகள் பூமியின் உறைபனி குளிர் பிரதேசமான சைபீரியாவின் மைனஸ் அறுபது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உடுத்த உடையும் இல்லாமல் கொடுமைப்படுத்தப்பட்டார். இப்படிப்பட்ட கொடுமைகளிலும் உறைபனியிலும் அவர் உயிரோடு இருந்ததற்கு காரணம் கடவுளோடு அவர் கொண்டிருந்த நெருக்கமான தொடர்புதான். உபாகமம் எட்டு பனிரெண்டு முதல் இருபது வரை உள்ள திருமறை பகுதியில் நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னவெனில், கடவுள் நமக்கு எல்லா நிலைகளிலும் பலன் அருளுகிறவர் என்பது ஆகும். ஒருவர் தமக்கு தேவையான செல்வத்தை சேர்ப்பதற்கு உழைப்பு முக்கியமானது. உழைத்து வாழ்வதற்கு பலன் இன்றியமையாதது. ஆனால் இன்றைய கால சூழலில் ரசாயனம் கலந்த உணவுப் பொருட்களை உண்பதாலும் நாள்தோறும் மாசுபடிந்த காற்றை சுவாசிப்பதாலும் நமது உடல் வலிமை இழந்து வருகிறது. இன்று தண்ணீர், பால், கேக், பிரெட், சூடான சாப்பாடு, சாம்பார், இறைச்சி போன்றவை பிளாஸ்டிக் உரைகளில் அடைக்கப்படும் போது ரசாயன மாற்றம் பெற்று நமக்கு உணவு ஒவ்வாமையை மட்டுமல்ல புற்றுநோயை கூட உண்டாக்குகின்றது. பலனருளும் கடவுள் நமக்கு தூய்மையான சுற்றுப்புற சூழலில் பலனை தருகின்றார். ஆனால் மனிதர்களாகிய நாமோ சுற்றுச்சூழலை பேணாமல் கடவுள் தரும் பலனை பெற்றுக்கொள்ள இயலாமல் போகின்றோம். பலன் இழந்து இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவர் தமது பலனை வழங்குகின்றார். எனவே காலை வேளையில் கடவுளின் பாதபடியில் அமர்ந்து இருக்கும் நாம் சுற்றுச்சூழலை பேணுவோம். வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கும் உழைப்பதற்கும் நல்ல உடல் நலனுடன் வாழ்வதற்கும் வேண்டிய பலனை கடவுள் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபம். புது பலன் தந்து புது நம்பிக்கைக்கு நேராக வழிநடத்தும் இறைவா, சோர்ந்து போகும் வேளையில் புது பலனும் கிருபையும் தந்து வழிநடத்துவீராக. ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.